ஒரு தூண் போட்டு இங்க பாருங்க காய்ச்சிருச்சு. நல்ல ஒரு அற்புதமான பிரீடு மேடம். இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து மேடம் இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப கொடுக்க கூடாது மேடம். ஏன்னா இது ஒரு கத்தாழ வகையை சார்ந்தது, கள்ளிச்செடி, ஜீரோ பைட்ஸ்ன்னு சொல்றது. நீங்க முடிஞ்சா கூட வேலிகள்ல நிறைய படத்தி விடலாம். சப்போர்ட் கொடுத்து அந்த வேலிகள்ல கூட நீங்க படத்தி விடலாம். இது நல்ல அருமையான ஐடியா. ரெண்டாவது இந்த பிரீடு வந்து பெஸ்ட் பிரீடு. இது சத்துக்கள் நிறைந்தது. கேன்சரு, வயிற்று போக்குகள், நோய்கள் எதிர்ப்பு திறன் எல்லாத்துக்கும் இது ஒரு அற்புதமான பிரீடு மேடம். இப்ப நம்ம இதுதான் நம்முடைய விஷச்செடின்னு சொல்லுவாங்க பார்த்தீனியம் மேடம். இது சிலவங்களுக்கு அலர்ஜி ஆயிரும். இப்ப இது வந்து தோட்டத்துல பரவ விடக்கூடாது. பரவுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் புடுங்கி இதெல்லாம் உரமா மாத்துங்க. இதுதான் நமக்கு உரம். அது எடுக்கும் போது இந்த மேல் மண்ணோட எடுக்கணும் மேடம். இது முக்கியம். மேல் மண் உதறக்கூடாது. இதையில தூக்கி உள்ள போடுங்க. அடுத்து முப்பது நாளைக்குள்ள இந்த விதைகள் இருந்து ஒன்னு ரெண்டு முளைக்கும். பூக்கிறதுக்கு முன்பாக புடுங்கி போட்டா ஒரு களைச்செடிய தோட்டத்துக்குள்ள வராது.
பசுமை பூமியில் இயர் அண்ட் ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பழக்கன்றுகள் மற்றும் மரக்கன்றுகள் நூறு கன்றுகளுக்கு மேல் வாங்குபவர்களுக்கு அடி உரம் முற்றிலும் ஃப்ரீயா தரோங்க. மரக்கன்றுகள் மூன்று மாத கன்றுகள் முதல் ஒரு வருட கன்றுகள் வரை அவைலபிளா இருக்குங்க. மேலும் தொடர்புக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.